ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Vedik Astro நேயர்களுக்கு வணக்கம். பிரம்மஹத்தி தோஷத்தை பற்றி போன டாப்பிக்கில் பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன். போன எபிசோடில் வந்து புனர்பூ தோஷத்தை பற்றி பேசியிருந்தோம். இந்த கஜகேசரி யோகம், புனர்பூ தோஷம், இப்போ வந்து பிரம்மஹத்தி தோஷம், இதெல்லாம் எதுக்கு சார் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட ஜோசியம் கற்றுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக இந்த எபிசோட்ஸ். நம்ம வந்து ஜோசிய கிளாஸ் எடுக்கிறதுக்கும் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு தகுதி இருக்கான்னு சொல்லணும்ல, அதுக்காக தான் இதெல்லாம் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பிரம்மஹத்தி தோஷத்தின் மூலமாக தடைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அது எதனால், எந்த அமைப்பு இருந்தால் பிரம்மஹத்தி தோஷம் வரும் அப்படின்ட்டு. இதில் பிரம்மஹத்தி தோஷத்தோடைய இன்னொரு தோஷமும் இருக்குது. அதாவது ராகுவோடு சேர்ந்த குரு, இதுவும் ஒரு விதமான தோஷம்தான். குரு சண்டால தோஷம்னு சொல்லுவாங்க, குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு சில ஜாதகத்துக்கு யோகமாக இருக்கும், ஒரு சில ஜாதகத்துக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஆல்மோஸ்ட் எல்லா ஜாதகத்தில், எந்தெந்த ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட அமைப்பு இருக்கோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாத்தையுமே தாமதமாக தான் கொடுக்கும். அதாவது இவங்க பண்ணுற வேலையை வேற ஒருத்தங்க நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுவான். நீங்கள் வந்து நிறைய பேர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா, சார் நான் வேலை பண்ணுறேன் சார், நான் வந்து வேலை பண்ணி எல்லாம் முடித்த உடனே வேற யாரோ நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுறாங்க, அது அந்த அந்த அதுக்குண்டான பலன் அவங்க தட்டிட்டு போயிடுறாங்க சார் அப்படின்ட்டு. எனக்கு என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எங்கள் அம்மா வந்து ஒரு இடத்துல வந்து டீச்சராக ஒர்க் பண்ணாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஒர்க் பண்ணக்கூடிய விஷயத்தில் அவங்க நல்ல பேர் வாங்கிட்டு வேறு சில பேர், வேறு சில டீச்சர்ஸ் வந்து நல்ல பேர் வாங்கிட்டு வேலையை மட்டும் இவங்ககிட்ட கொடுப்பாங்க. என்ன காரணம் இது அப்படின்னு பார்த்தா எங்கள் அம்மாவுடைய ஜாதகத்திலையும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருந்தது. இது மாதிரி பல பேர்த்துக்கு இருக்குது. அதாவது எங்கள் அம்மாங்கிறது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு 85 வயசு, அவங்களுக்கு ஒரு 40 வயசில் இருக்கும்போது 50 வயசில் இருக்கும்போது இது நடந்தது. ஆனால் இப்போ ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா 1950க்கு அப்புறம், 1960க்கு அப்புறம், 1970க்கு அப்புறம் பிறந்தவங்களுடைய ஜாதகத்தில் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த பிரம்மஹத்தி தோஷ அமைப்பு இருக்குது. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், தாமதங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, அங்கீகாரம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் தடுக்கப்படும். சார் என்னோட ஜூனியர் சார், எனக்கு அப்புறம் சேர்ந்து 6 மாதம் கழிச்சு ஒருத்தன் சேர்ந்தான், அவனை மேனேஜராக ப்ரமோட் பண்ணிட்டாங்க. நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா உடனே உங்கள் ஆஃபீஸில் என்ன சொல்லுவாங்க, அவன் உன்னோட தகுதி வாய்ந்தவன், அவன் உங்களை விட நல்லா பேசக்கூடிய நபர். இந்த சூர்யா விவேக் நடித்த ஒரு படம் சிங்கம் படத்தில் சூர்யா வந்து ஒரே ஃபோன் காலில் எல்லாத்தையும் கேட்பார். சிங்கம் வந்து சாரி விவேக் வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு ஃபோன் கால் பண்ணுவார். இது வந்து ஒரு காமெடிக்காக பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது அமைப்பு, ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்களுக்கு நிலையான சிந்தனை இருக்காது. அவங்க ஒன்று கேள்வி கேட்டால் அடுத்து என்ன பண்ணணும், அது அடுத்து என்ன பண்ணணும் அப்படி யோசிக்க மாட்டாங்க. ஒரு கேள்வி கேட்டாங்களா போயிட்டு வருவாங்க, ரெண்டாவது கேள்வி கேட்டால் மறுபடியும் போயிட்டு வருவாங்க. ஸோ which means that அவங்களுக்கு அடுத்தது என்னன்னு திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த ஒரு ஜாதகத்தில் நல்ல அறிவோட நல்ல புத்திசாலித்தனத்தோடு இருக்கணும் அப்படின்னா புதன் குரு ஆகிய கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கணும். இதில் குரு வந்து சனியோடு சேர்ந்தாலோ இல்லை சனியின் 3, 7, 9 ஆகிய பார்வைகளில் இருந்தாலோ இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், துலாம் ராசியில சனி இருக்கார், உச்சஸ்தானத்தில் இருக்கார். துலாம் ராசியிலேருந்து 3வது இடம் தனுசு ராசியில குரு இருக்கார், சொந்த வீட்டில் இருக்கார். சனியின் 3ஆம் பார்வையில குரு இருக்கிறது பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தும். இல்லை துலாம் ராசியில சனி இருக்காரு, 7ஆம் இடமான மேஷ ராசியில குரு இருந்து சனியின் சப்தம பார்வையில, இதுல உடனே கேள்வி வரும், குரு பார்வையில சனி இருந்தா என்னது அப்படின்னு. அங்க சனி வந்து ஆல்ரெடி உச்சம், அதனால குரு பார்வையில இருந்தாலுமே குரு அங்க கெட்டு போறார், சனி இன்னும் பலம் பெறுகிறார். அதனால இந்த மாதிரி அமைப்புள்ள நபர்களுக்கு வாழ்க்கையில எதுவுமே தாமதத்தை ஏற்படுத்தும், திருமண தடைகளை ஏற்படுத்தும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆல்மோஸ்ட் திருமணம் வந்து சில சமயம் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த 7ஆம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி களத்திரக்காரகன் சந்திரன் மனசு அலபாய வைப்பார். இந்த லவ் விஷயத்துல ஈஸியா அலைபாய வச்சிருவார். ஆனா அவங்களுக்கு இந்த சனியும் சந்திரனும் சேர்ந்து நான் 5ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ சேர்ந்திருந்தால், அதாவது சனி வந்து 11ஆம் இடமான விருச்சிக ராசியில சந்திரனோட சேர்ந்திருந்தாலோ இல்லை ரிஷப ராசியில சந்திரனோட சேர்ந்திருந்தாலோ திருமண வாழ்க்கையில தடைகள் ஏற்படும், திருமணமே நடக்காது. இந்த நிறைய பேர்த்துக்கு சன்னியாச யோகம் ஏற்படுறதுக்கு வந்து இந்த சனி சந்திரன் சேர்க்கையும் ஒரு காரணமா இருக்கும். சனி சந்திரன் மட்டும் இல்லை, சனி குரு சேர்க்கையும் தாமதத்தை ஏற்படுத்தும். சனி சந்திரன் புனர்பூ தோஷம், சனி குரு பிரம்மஹத்தி தோஷம், இந்த ரெண்டு தோஷங்களும் வாழ்க்கையில தாமதத்தையும் தோல்விகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இதுல புனர்பூ தோஷம் இருக்கிறவங்களுக்கு பர்சனல் வாழ்க்கை தான் ஃபெயிலியர், ப்ரொஃபஷனல் வாழ்க்கை வேலை சம்பந்தமான வாழ்க்கை வெற்றியா இருக்கும். ஆனால் இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்களுக்கு பர்சனல் வாழ்க்கையும் ஃபெயிலியர், தொழில்முறை வாழ்க்கையும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்கள் சுய தொழில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. உடனே ஒரு சில பேர் வருவாங்க கம்பு சுத்துறதுக்கு, சார் எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருக்குது, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணி ஜெயிச்சுட்டு இருக்கேன்.
உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய தொடர்பு என்னங்கிறத பார்க்கணும். சப்போஸ் அந்த சனி குரு சேர்க்கைக்கு வேறு சுப கிரகங்கள், சூரியனின் பார்வையோ இல்லை வேற ஏதாவது கிரகங்களின் பார்வையோ இருந்துடுத்துன்னா அந்த பிரம்மஹத்தி தோஷத்தின் பலன் குறையக்கூடிய வகையில் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், இதெல்லாம் ஓகே, பிரம்மஹத்தி தோஷம் இருக்குது எங்களுக்கு ஆல்ரெடி, அது தடங்கள் தான், எங்களால் பிஸ்னஸ்லேயும் ஜெயிக்க முடியல, பர்சனல் லைஃப்லையும் ஜெயிக்க முடியல, ஏன் நான் வந்து ப்ரமோஷன் வரும்னு எதிர்பார்த்தா ஏமாந்துட்டு இருக்கேன், இன்க்ரிமெண்ட் வரும்னு பார்த்தா ஏமாந்துட்டு இருக்கேன், திருமண விஷயத்திலும் எனக்கு நடக்கலை, எனக்கு இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன, பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குறதுக்கு என்ன பலன்? இந்த பிரம்மஹத்தி தோஷம் இந்த அமைப்பு இருந்தால் வரும்னு சொல்லிட்டீங்க, இது எதனால் வருது அப்படின்னு தெரியணும்ல. முன் ஜென்மத்தில் செஞ்ச சில பாவ காரியங்களின் காரணமாக தான் இந்த அமைப்பு வரும். சார் முன் ஜென்மத்தில் நான் எங்கே பார்த்துருப்பேன், எனக்கு தெரியாது சார். அதை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இந்த ஜென்மத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்களை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு மெயினாக வந்து உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸோ இல்லை காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் மேலேயோ அதிகமான மரியாதை இருக்காது. அவங்கள உதாசீனப்படுத்துவீங்க, அவங்க கண்ணெதிரிலேயே அவங்கள கிண்டல் பண்ணி பேசுவீங்க. இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருக்குது. ஏன்னா குரு அங்கே கெட்டு போகிறார். குரு கெட்டு போனார்னா ஆசானிடம், அதாவது ஆசிரியரிடம் உங்களுக்கு நல்ல பேர் வாங்குவது கடினமாகிவிடும். ஒரு எழுதி வேணா வச்சுக்கோங்க, இது வந்து இனிமேல் வரக்கூடிய எந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, ஒரு ஆசிரியரிடம் நல்ல பெயர் வாங்காம அவருடைய மனசு கோணறா மாதிரி, மனசு சங்கடப்படுற மாதிரி ஒரு மாணவன் செயல்பட்டான் என்றால், இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பள்ளி மாணவன், கார்பரேஷன் ஸ்கூலில் சென்னையிலேயே எங்கே நடந்தது, ஒரு பள்ளி மாணவன் வந்து தன்னுடைய டீச்சரை கத்தியால் குத்தி கொலை பண்ணிட்டான். அவன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட போகிறான். இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவனால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவன் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்னு சொல்லுவாங்க பெரியவங்கள்லாம். அவனுக்கு வாழ்க்கையில் மரணமும் ஜனனமும் வந்து கொண்டே இருக்கும். இந்த ஜென்மா இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அந்த தப்பை யாருமே பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு குழந்தைங்ககிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறது, எந்த குழந்தைகளும் தங்களுடைய ஆசிரியரை மனம் கோணும்படி பேசிவிடாதீர்கள். இன்னைக்கு நான் வந்து இவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்கிறேன், ஜோசியத்தில் இவ்வளவு நான் நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது என்னன்னா, என்னுடைய ஆசிரியர்களை வந்து நான் வந்து அவமானப்படுத்தி பேசினதில்லை சின்ன வயசில். அதனால் தயவு செஞ்சு உங்களுடைய ஆசிரியர்களை மனம் கோணி சங்கடப்படுத்தாதீர்கள். அதே மாதிரி இந்த பசுமாட்டை சங்கடப்படுத்துறது, பசுமாட்டுக்கு சாப்பாடு போடாமல் இருக்கிறது, இதில் நிறையா வீட்டில் நடக்கும்.
அந்த காலத்துல வந்து எல்லார் வீட்லேயும் பசுமாடு இருக்கும். அதுக்கு பசிக்கும் கத்தும், அதுக்கு நம்ம சாப்பாடு போட மாட்டோம். ஏதோ ரீசனால் ஒன்றா தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிற நேரமோ இல்லை காசு இல்லைங்கிற காரணத்தினாலும் ஏதோ ஒரு ரீசனாலையும் அந்த பசுமாட்டை பட்டினி போட்டிருப்போம். நீங்கள் உடனே கேட்கலாம், பசுமாட்டை பட்டினி போட்டால் எனக்கு என்ன? பசுமாடு வந்து இந்து தர்ம பிரகாரம் அது வந்து ஒரு தாய்க்கு சமம். உங்கள் அம்மாவை பட்டினி போடுறதும் அந்த பசுமாட்டை பட்டினி போடுறதும் சமம். அதனால் அந்த பாவம் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஜென்மா முழுவதும் அடுத்தடுத்த ஜென்மாவுக்கு தொடர்ந்து வரும். அதே மாதிரி பிரம்மத்தை உணர்ந்தவர்களின் மனதை காயப்படுத்தல், ஆசிரியர்கள், வேதம் படித்த பிராமணர்கள், கோயில் பூசாரிகள். கோயில் பூசாரின்னா ஒன்று அங்கே பூணல் போட்டு அங்கே ஐயரா இருக்கார், அவருக்கு மட்டும் இல்லை, உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பேர் என்ன, கருப்பண்ணசாமி கோயிலில் ஒரு பூசாரி இருக்கார் பாருங்க, அவர் பேர் என்ன, நல்லா கடாமிசை வச்சுட்டு, அவருடைய மனசு காயப்பட்டா கூட அதுவும் பிரம்மஹத்தி தோஷம். ஏன்னா அவர் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றார். அந்த மாதிரி நமக்காக பிரார்த்தனை செய்பவர்களின் மனதை காயப்படுத்தினால் உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். அதே மாதிரி ஆசிரியருடைய குடும்பத்தை கெடுதல் பண்றது, ஆசிரியருடைய பெண்ணை அபகரித்து திருமணம் செய்வது, ஆசிரியருடைய கணவனையோ மனைவியிட்டையோ தப்பா பிஹேவ் பண்றது, இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். அதே மாதிரி ஒரு சின்ன கதை சொல்றேன். இது காஞ்சி மகான் மகா பெரியவர்னு சொல்லக்கூடிய சங்கராச்சாரியார் 100 வயசு 99 வயசு வாழ்ந்தார். அவர் வந்து ஒரு மடத்தில் இருக்கும்போது மடாதிபதியாக வந்த புதுசில் ஒரு வயசானவர் வந்து திருவிடைமருதூரில் பூஜையெல்லாம் பண்ணி ருத்ரக ஏகாதசிலாம் பண்ணி பிரசாதத்தை கொண்டு வர்றார். வந்தால் இவர் வந்து கோவப்படுறார், என்னன்னு தெரியல, நேத்திக்கு நடந்ததை சொல்லுன்னு கேட்குறார். நேத்திக்கு வந்து ஒரு 10 பேர் வந்தா, 12 பேர் வந்தா அவெல்லாம் ருத்ர சொன்னான், அவள் பேர் சொல்லுன்னு ஒவ்வொருத்தர் பேராக தீட்சிதர் அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் பேராக சொன்னோன்னா இவர் சூப்பர் அவர் சூப்பர்னு கடைசியாக ஒருத்தரோட பேர் சொல்கிறார். அவர் பேர் சொன்னோன்னே, ஓ அவரையும் கூப்பிட்டுருந்தியான்னு கேட்கிறார் காஞ்சி பெரியவர் மகான் கேட்குறார். ஆமாம் பெரியவா, நான் அவரை கூப்பிட்டுருந்தேன், ஆனால் அவர் வந்து ரொம்ப படுத்திட்டாரு, அவர் வந்து மந்திரமே சொல்லலை அப்படின்னு. அதுக்கு உடனே இவர் கேட்குறார், அவரை பற்றி பேசுகிறேன், உனக்கு என்ன தகுதி இருக்குது அவரை பற்றி பேசுகிறேன்னு, அவர் எத்தனை ருத்ரஜபம் பண்ணியிருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதோட ஒட்டியா அவர் என்ன பண்ணினேன்னு சொல்லு, என்ன அவர் என்ன கேட்டாருன்னு. ஆமாம் பெரியவா, அவர் வந்து சக்கரை பொங்கல் கேட்டார், நான் வந்து பந்தியில் உட்காந்துருக்கும் போது அவருக்கு சக்கரை பொங்கல் போடலைன்னு, அவருக்கு தட்சணை எவ்வளோ கொடுத்தேன்னு 10 ரூபாய்க்கு எல்லாருக்கும் 10 ரூபா கொடுத்தேன், இவருக்கு மட்டும் கம்மியாக கொடுத்தேன் அப்படின்னு. அட பாவி, அந்த மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அந்த ருத்ர பலன் வந்து உனக்கு கிடைக்காம போயிடுத்து. சரி அதாவது பரவாயில்ல, அவர் காது படவே அவரை கேவலமாக பேசினேன், அவர் போயிட்டு திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி சந்நிதியில் நின்றுட்டு சத்தியம் பண்ணார், இனிமேல் நான் எந்த இடத்துலையும் இந்த சக்கரை பொங்கலை சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஆத்மஹத்தி பண்ணிட்டாரா, அந்த பாவம் ஜென்மாந்தரத்துக்கு விடாது அப்படின்னு சொல்லி ஒரு மகாபெரியவர் சொல்லுவார். அதாவது இந்த பிரம்மஹத்தி தோஷம்னா அடுத்தவனுடைய மனதை காயப்படுத்துறது. உங்கள் வீட்டில் ஒரு சர்வன் மெய்டு இருக்காங்க, அவங்க வந்து உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பட்சணம் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ஸ்வீட் பண்ணுறீங்க, நல்லா நெய் விட்டு பண்ணுறீங்க, டேஸ்ட் நல்லா கம கம கமன்னு இருக்குது, நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்குது. அதை பார்த்துட்டு அந்த அம்மா கேட்குது, அம்மா இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணுறீங்களாமே, நல்லா இருக்குது வாசனை, எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு. வாய் விட்டு கேட்டால் கொடுக்காம இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் ஏதோ வந்து ஏதோ காரணத்தினால இது யாருக்கோ கொடுக்கணும், ஏதோ நைவேத்தியம் பண்ணணும், அதெல்லாம் உனக்கானா என்ன அப்படின்னு எகத்தாளமாக பேசிட்டீங்கன்னா அது பிரம்மஹத்தி தோஷம். இங்கே வந்து பிரம்மத்தை உணர்ந்தவன்கிறது வந்து பிராமணனை மட்டுமல்ல, நான் பிராமணன் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அடுத்தவங்களுடைய மனசை, அந்த பிரம்மத்தை, என் உடம்புக்குள்ளேயும் பிரம்மம் இருக்கு, அந்த உடம்புக்குள்ளேயும் பிரம்மம் இருக்குன்னு உணர்ந்தவங்க அவங்கள போயிட்டு நீங்கள் காயப்படுத்தினீங்கன்னா அந்த பிரம்மஹத்தி தோஷம் வாழ்நாள் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்திலேயே ஏற்றத்தை தராது. அதனால தயவு செஞ்சு எந்த நபரையும் உதாசீனப்படுத்தாதீங்க. யாராவது சாப்பிட்றதுக்கு கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு கொடுங்க. இதுக்கு பரிகாரம் என்ன சார்? இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குறதுக்கு எனக்கு வாழ்க்கையில தடைகள் தான் வந்துன்னு இருக்கு, எப்ப பார் தடை, திருமண தடை, வேலையில தடை, எனக்கு வேலையே இல்லை. நான் ஒரு சகோதரர் இப்போ ரீசெண்டாக கேட்குறாரு, சார் எனக்கு வந்து 25 வருஷமா வேலை கிடையாது சார், நான் என்ன பண்றது அப்படின்ட்டு. அவருக்கும் சேர்த்து சொல்லக்கூடிய பரிகாரம் என்னன்னா சிவ வழிபாடு மட்டும்தான். இந்த சிவ வழிபாடு பண்ணும்போது பிரதோஷத்தன்னைக்கோ, திங்கக்கிழமை அன்னைக்கோ, இல்லை நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வர அன்னைக்கோ, நீங்கள் பிறந்த கிழமை வர அன்னைக்கோ, இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த நாட்களில் சிவனுக்கு உண்டான அபிஷேகத்தை பண்ணிட்டு சிவ வழிபாடு பண்ணிட்டு அங்கே பிரசாதமாக தயிர் சாதம் கொடுக்க வைக்கணும். உங்கள் பேரில் தயிர் சாதம் அவ மடப்பள்ளியில் பண்ணி அதை உங்கள் கையால் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஆனால் அன்னைக்கு முழுக்க அந்த இடத்துலேருந்து ஒரு பறிக்க கூட, ஒரு அரிசி கூட நீங்கள் வாங்கி சாப்பிடக்கூடாது. அன்றைக்கி முழுசாக நீங்கள் பட்டினி கிடக்கணும். ஏன் அப்படின்னா மனசார வேண்டணும். எந்த ஜென்மத்தில் நான் ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கேன், ஏதோ ஒரு ஆன்மாவை கஷ்டப்படுத்தியிருக்கேன். இப்போ நம்ம வண்டியில் போயின்னு இருக்கோம், நானும் வந்து தப்பு பண்ணியிருக்கேன், நான் யோக்கியன்னு நான் சொல்லிக்க மாட்டேன், நானுமே தப்பு பண்ணியிருக்கேன். வண்டியில் ஃபாஸ்ட்டாக போகிறோம், அவசரத்தில் போகிறோம், எதிரில் ஒருத்தன் வருவான். அது சென்னையில் பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை தான் முதல்ல வரும் எல்லாருக்கும், திட்டிட்டு போகிறோம்.
இதுவே ஒரு பிரம்மஹத்தி தோஷம்தான். ஏன் அப்படின்னா அவனை நான் காயப்படுத்துறேன், அவன் ஃபாஸ்ட்டாக வரானா நீயும் ஃபாஸ்ட்டாக வரணும், வழியை விட்டுட்டு போயேன், ஏன் ராங் சைடில் போற? இந்த தப்பு சென்னையில் நிறைய நடக்கிறது. வண்டி ஓட்டும் போது அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறங்கிற பேரில் உபதிரவம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய சங்கடங்கள் நடக்கும். இந்த தவறுகள் நடந்தால், இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டதுன்னா என்ன பரிகாரம்னா, சிவ வழிபாடு பண்ணிட்டு அந்த தயிர் சாதத்தை அடுத்தவங்களுக்கு விநியோகம் பண்ணணும். அன்னைக்கு முழுக்க நீங்களோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய குழந்தைகளோ அதை சாப்பிடக்கூடாது, வீட்லேயும் சாப்பிடக்கூடாது. லிக்விடாக சாப்பிடலாம், பாயசம் சாப்பிடலாம், ஜூஸ் சாப்பிடலாம், பழம் சாப்பிடலாம். ஆனால் அந்த அரிசி சாதம் சாப்பிடக்கூடாது, அதை தவிர்ப்பது நல்லது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக இந்த ஜென்மால உடனே போயிடுமான்னு கேட்டால் போகாது. இந்த ஜென்மா முழுக்க லைஃப் லாங் இதை பண்ணணும். இந்த லைஃப் லாங், இந்த ஜென்மா முழுக்க நீங்கள் 100 வயசு இருப்பீங்கன்னா 100 வருஷமும் வாரா வாரம் மாதா மாதம் வரக்கூடிய நட்சத்திரத்திலோ பிரதோஷத்தன்றோ உங்களுடைய பிறந்த கிழமையன்றோ இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு அந்த நாட்களில் சாப்பிடாம இருந்து அடுத்தவங்க சாப்பிட்றத பார்த்து நீங்கள் பூரிப்படையணும். நீங்கள் சாப்பிடுங்க. இந்த ஒரு சிவபக்தர் ஒருத்தர் சாப்பாடு போடுவாராம். அவர் எப்படின்னா கை ஃபுல்லாக நகையை தங்கத்தை போட்டுண்டு நெய்யை எடுத்து கையால் எடுத்து விடுவாராம். ஏன்னா அப்படியாவது அந்த நகை விழுந்ததுன்னா அவார்டுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏதோ ஒரு படத்தில் வந்து திரு தேங்காய் சீனிவாசன் காமெடி நடிகர், அவர் வந்து அம்சமாக நடிச்சிருப்பார் அதில். அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில யாருக்கும் தங்கத்தை போட்டுண்டு நெய்யால் கையால் எடுத்து நெய் விடுற அளவுக்கு யாருக்கும் வசதி இல்லை. அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்சது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஒரு வேளை ஒரு கவளம் சோறாவது ஒருத்தருக்கு போடணும். தயிர் சோறு போட்டுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில மாற்றங்களை உணர்வீர்கள். மனசார போடணும். நான் தப்பு பண்ணினேன், அந்த தப்புக்கு பிராயச்சித்தமாக இந்த சாப்பாடு போடுறேன், நான் தப்பு பண்ணினதுக்கு பிராயச்சித்தமாக பண்ணுறதுனால என்னுடைய தவறை மன்னித்தருள்க. உங்கள் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் சமாதானம் அடைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில தடைகளை போக்கி, திருமண தடைகளை, வளர்ச்சி தடைகளை போக்கி, தொழில் தடைகளை போக்கி நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.